இருப்பது Dina Madai செய்திகள்.
தென்காசி மாவட்டம் புளியங்குடி அருகே சிந்தாமணியில் அருள்மிகு ஸ்ரீ முப்புடாதி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. மிகவும் பழமையான கோவிலில் பூக்குழி திருவிழா நடைபெற்றது. திருவிழாவை முன்னிட்டு கால்நாட்டு, காப்பு கட்டும் விழா மற்றும் சமுதாயத்தின் சார்பிலும் சிறப்பு பூஜைகளும் அலங்காரமும் தீபாராதனையும் நடைபெற்றது. மற்றும் அதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழி இறங்கினார்கள். பூக்குழி திருவிழாவை முன்னிட்டு நேற்று காலை புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து சிறப்பு அன்னதானமும் நடைபெற்றது. விழாவில் புளியங்குடி முன்னாள் நகரமன்ற தலைவர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். Dina Madai செய்திகளுக்காக தென்காசி செய்தியாளர் திருமலைக்குமார்.
ஓம் சக்தி, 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 பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. காப்பு கட்டா சாமிகள் இறங்க போறீங்க, முயற்சி செய்ய வேண்டாம். காப்பு கட்டா சாமிகள், காப்பு கட்டின சாமிகள் மட்டுமே போயிடணும். ஒரு கோமர்த்தா சாமி முதல்ல இறங்கணும். சாமியை கொஞ்சம் பொறுமையா காத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொருவராக அழைத்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கோமர்த்தா சாமிகள் கோமர்த்தாவை உடனடியாக.
மேலும் இதேபோல் சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Dina Madai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.